வாயிலே வந்து அடிக்கும். கீழே விழுந்துடாதீங்க, இறங்குங்க. Hi hello all, welcome back to our channel. நான் உங்கள் ஏவி. நீங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா அந்த வீடியோவோட தொடர்ச்சியான வீடியோ தான் இது. ஃபர்ஸ்ட் நம்ம அமராவதி டேம் வந்து விசிட் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு முதல்ல பண்ண போயிருக்கேன். அந்த வீடியோ லென்த்தாக இருக்கனால பார்ட் டூவில் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த பார்ட் டூ வீடியோவில் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா இது கீழே லிங்க் தரேன், கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. நம்ம இப்போது ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வாங்க என் கூட சேர்ந்து நீங்களும் விர்ச்சுவலாக ட்ராவல் பண்ணுங்கள்.
இது
ஆ ஆமாங்க, முன்னாடி போங்க. நம்ம உடுமலை டவுனுங்களாண்ணா?
உடுமலை டவுன் அந்த தாராபுரத்துலேருந்து பத்து கிலோமீட்டர் மேகி.
ஓ சரி சரி. நீங்கள் ஜஸ்ட் அமராவதி டேம் விசிட் பண்ண வந்திருந்தீங்க அப்படின்னா அங்கேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தான் இந்த முதல்ல பண்ண இருக்குது. நீங்கள் உங்கள் ஓன் வெஹிக்கிளே வரலாம். இல்லை அப்படின்னா கல்லாபுரம் போகிற பஸ்லேயும் நீங்கள் வந்து ட்ராப் ஆகிக்கலாம். ஆனால் பஸ்ஸு வந்து உங்களுக்கு டைமிங்க்கு தான் இருக்குது. நீங்கள் மேக்ஸிமம் உங்கள் ஓன் வெஹிக்கில் வர்றது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா Anamalai tiger reserve Amravati crocodile சென்டர்னு உங்களுக்கு போர்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் அங்கே இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கேயே என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுத்துகிட்டு தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். நான் உள்ளே டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த டிக்கெட்ல ஏன் ஒன் டுவெண்ட்டி வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து வீடியோகிராஃபி எடுக்கிறேன், ஃபோட்டோகிராஃபி எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னனால நீங்கள் மொபைலே கொண்டு போயிருந்தாலும் பர் மொபைலுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. என்ட்ரன்ஸுக்கு வெறும் இருபது ரூபா தான். நீங்கள் ஃபோட்டோ, கேமராவோ, வீடியோவோ கொண்டு போயிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல காஸ்ட் வந்து அங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. பரவாயில்ல, நான் சைலண்ட் ஃபோட்டோகிராஃபர், மறைச்சி வச்சு எடுத்துக்குவேன் அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போய் அவங்க ஃபோட்டோ எடுக்கும்போது பார்த்துட்டாங்க அப்படின்னா அகைன் அவங்க மொபைலை பிடிங்கிட்டு வந்து மறுபடியும் சார்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கு நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு போகிறதே பெஸ்ட்டு. நிறைய பேர் வந்து இந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் எவ்வளோ காஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு டவுட் இருக்கும், மறந்துடுவீங்க. அதனால நான் அதை ஃபோட்டோஸாகவே எடுத்து போடுறேன். அமராவதி டேமுக்கு வர்றதுக்கு எவ்வளோ என்ட்ரன்ஸு, அதுக்கப்புறம் டேமுக்கு உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த முதல்ல பண்ணைக்கு வர்றதுக்கு எவ்வளோ என்ட்ரன்ஸ் ஃபீஸு, என்னென்ன சார்ஜஸ், என்னென்ன ரூல்ஸ் அப்படின்றதையும் நான் இங்கே ஃபோட்டோஸாக போடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. Number one, dam entrance. Number two, crocodile park entrance. Number three, முதலை பண்ணையோட டீட்டெயில்ஸ். ஃபுல்லாக பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை பாஸ் பண்ணி அதை ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முதல்ல பண்ணக்குள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் அங்கே வளர்க்குற பெரிய பெரிய முதலைகள். இங்கே பார்த்தீங்கன்னா முதலைகளை வந்து சைஸ் வாரியாக பிரித்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ரொம்ப சின்ன பேபி முதலையிலிருந்து பெரிய பெரிய முதலைகள் வரைக்கும் வச்சுருக்காங்க.
நம்ம என்ட்ரன்ஸில் அதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அப்படியே வாக் பண்ணி வந்தோம் அப்படின்னா இங்கே கிட்ஸ் ப்ளே ஏரியா மாதிரி வச்சுருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நீட்டாக க்ரியேட் பண்ணி வச்ச ஒரு எலிஃபேண்ட்டு.
விளையாடுற மாதிரி இருக்கு.
அப்புறம் சுற்றி சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ட்ரீஸு, அப்புறம் அந்த சைடு ஃபுல்லாக ஊஞ்சல், அதுக்கப்புறம் இன்னும் ஸ்லைடிங் போர்டு, இந்த மாதிரி நிறைய க்ரியேட்டிவான ஒர்க்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. குழந்தைங்கள கூப்பிட்டு வந்தால் சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அந்தளவுக்கு இங்கே நல்லா பெயிண்டிங்ஸாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற ஆர்ட் ஒர்க்கு, அங்கே இருக்க ஊஞ்சல் எல்லாமே சூப்பராக இருந்தது.
அந்த பிளே இதில் யானை, இங்கே வந்து ஒரு மாடு, அங்கே கரடி, இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. உட்கார்றதுக்குமே இங்கே ஸ்பேஸ் இருக்குது சூப்பராக, நல்லா ஊஞ்சல் விளையாடுறதுக்கு. இது பரவாயில்ல, கொஞ்சம் சார்ஜஸ் வாங்கினாலும் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. நிறையா ஃபோட்டோஸ் பிக்ஸ் எல்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. லிட்டில் டார்சான் ஃபோட்டோஸ் ஃபுல்லாக செவுரு ஃபுல்லாக வரைஞ்சி வச்சுருக்காங்க, கிட்ஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி. நம்ம வந்து டைம் ஒரு ஸ்கூல்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வேறு வந்திருந்தாங்க. இங்கேயும் அதே மாதிரி ஒரு தொட்டி கட்டி, ஆக்சுவலாக முதலே வந்து ஏஜ் வைஸ் பிரிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முதலை.
இங்கே பார்த்தீங்கன்னா முதல்ல பண்ணைக்கு வந்து நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வெளியூர்லேருந்துலாம் வந்து விசிட் பண்ணிட்டு போவாங்க ஸ்கூல் பஸ்ஸில். அந்த மாதிரி தான் நம்ம போன அன்றைக்கும் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க ஸ்கூல் பஸ்ஸில். இங்கே நான் சொன்ன மாதிரி சைஸ் வாரியாக வந்து முதலைங்களை பிரித்து வச்சிருப்பாங்க, இவ்வளோ இவ்வளோ இயர்ஸ் ஓல்டு அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ரெண்டு ரெண்டு வே மாதிரி இருக்குது. அதில் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா குண்டு குண்டாக தான் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏஜில் உள்ள முதலைங்களை தனித்தனியாக பிரித்து வச்சுருப்பாங்க.
லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் போயிட்டு அப்படியே சுற்றிட்டு வரலாம் ஃபுல்லாக.
அந்த முதல்ல ரொம்ப நேரம் அசையாமல் இருந்ததை பார்த்துட்டு வடிவேல் டைலாக் ஞாபகம் வந்துச்சு, ஏ டாமி எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த லாஸ்ட்லேயும் இருக்குது, பட் இங்கே எதுவும் முதல்ல இருக்க மாதிரி தெரியல. இந்த லாஸ்ட்லேயும் வச்சுருக்காங்க, மேபி இதில் ஏதாவது இருக்குமா என்னன்னு தெரியல.
மம்மி முதல்குட்டி இங்க இருந்து பார்த்தா நல்லா. வாய் அசைஞ்சிச்சு.
ம் கரெக்ட்.
மார்சிக் பெரிய
இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான crocodiles இருக்குது. இந்த சைட்ஸும் நம்ம பார்த்தோம்னா நிறைய crocodiles இருக்குது, நீங்கள் பார்க்கலாம்.
தூக்கி காமிங்க, தூக்கி காமிங்க, சீக்கிரம் காமிங்க. ஆ, அங்க பாரு, அங்க பாரு, நடக்குது.
நிறைய நம்ம ஜூலெலாம் போய் பார்த்துருப்போம். பட் எந்த முதலையும் அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. பட்டு இந்த டைம் வந்து இந்த முதலை பண்ணையில் நிறைய நடக்கிறத பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது.
ரொம்ப குட்டி குட்டியான முதலையிலேருந்து பெரிய முதலை வரைக்கும் இங்கேயே வச்சுருக்காங்க. நல்லா கேட் ஃபென்சிங்லாம் போட்டு சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஓ, ஒரே ஒரு முதலை இப்போ வெளியே எட்டி பார்க்குது. ஒரு முதலை இங்கே வர்றதுக்கு ட்ரை பண்ணுது. இந்த முதலையோட பல்லெல்லாம் பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது. இங்கடா அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கடே, இங்கே அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்க. கீழே விழுந்துடாதீங்க, இறங்குங்க. நம்ம இது எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இதுதான் ஆக்சுவலாக எக்ஸிட்டுக்கு போகிற வழி. எங்கே பார்த்தாலும் ஒரு திகில் அனுபவமாகவே இருக்குது. இந்த பேத்வேயே சூப்பராக இருக்குது உங்களுக்கு.
இந்த இடத்த சுற்றி க்ரீனிஷாக வச்சுக்கணுன்றதுக்காக அப்படியே சொட்டு நீர் மாதிரி அப்படியே வாட்டர் ஸ்ப்ளிட் பண்ணுற மாதிரி செட்டப்லாம் பண்ணியிருந்தாங்க. அதுவே சூப்பராக இருந்துச்சு. அந்த மாதிரி தண்ணி விடுற டைம் வந்து நீங்கள் அந்த பேத்தில் நடந்து போனீங்கன்னா பார்த்து சேஃப்டியாக நடந்து போங்க, ஏன்னா வழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
டைல்ஸில் நடக்கிறதுக்கு பேசாமல் இந்த புல்லே நடந்துடலாம், அந்தளவுக்கு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா புலி. நீங்கள் இந்த சைடு கிராஸ் ஆகும்போது எதுக்கும் பார்த்தே கிராஸ் ஆகுங்க.
அங்கே தூரத்தில் இருக்க சைடு செவுரில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ரியாலிட்டியான ட்ராயிங் மாதிரியே அந்த சிமெண்ட் ஆர்ட்லேயே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீங்கள் நேரில் போகும்போது கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
நீங்கள் கண்டிப்பாக என் கூட சேர்ந்து சூப்பராக முதல்ல பண்ணையை சுற்றி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்தோடனே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு எக்கோ ஷாப் இருக்குது. அந்த எக்கோ ஷாப்பில் என்னென்னு கேட்டிங்கன்னா ஐஸ்கிரீம்ஸு, வாட்டர் பாட்டிலு, அப்புறம் கிட்ஸுக்கு தேவையான ஸ்நாக்ஸு, அப்புறம் அங்கே ஆனைமலை டைகர் ரிசர்வோட பேட்ச் பார்த்தீங்கன்னா நிறைய அவைலபிள் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஏடிஆர்னு போட்டிருப்பாங்க. அது என்னென்னா ஆனைமலை டைகர் ரிசர்வ் தான். அது போக சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷர்ட்ஸு, அப்புறம் ஜர்க்கின், அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து அங்கே அவைல் பண்ணியிருக்காங்க. நீங்கள் போகும்போது உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. அந்த டிஷர்ட்லேயே வந்துட்டு wild life, Anamalai tiger reserve இந்த மாதிரி மென்ஷன் பண்ணி பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க. இங்கே உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் ஃபிஷ் ஃப்ரை, அதுக்கப்புறம் பலகாரம், டீ, காஃபி எல்லாமே கிடைக்கும். நீங்கள் இங்கே கூட ரெஃப்ரெஷ் ஆகிக்கலாம். இல்லை டேம் கிட்டே என்ன சாப்பிட்டுக்கிறனால நீங்கள் அங்கேயும் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் ஒரு வேளை udumalpet இல்லை பொள்ளாச்சி இல்லை tiruppur லேருந்து வந்திருந்தீங்க அப்படின்னா இங்கேயே நீங்கள் மார்னிங் டைம் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷஸ் எல்லாம் சேல் பண்ணுவாங்க. அங்கே வந்து நீங்கள் ஃபிஷ்ஷஸ் பை பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஆஃப்டர்நூன் டைம் வந்தீங்கனாலும் இங்கே டேரெக்டாக ஃபிஷ் வாங்க முடியாது. பட் வியாபாரிங்க கிட்ட ஃபிஷ்ஷஸ் இருக்கும், பெரிய பெரிய ஃபிஷ்ஷஸ், நீங்கள் அதை அவைல் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம இப்போ இந்த ட்ரிப்போட இதோட முடிக்க போகிறோம். நம்ம ரிட்டன் டேம் வழியாகவே வெளியே வந்து அங்கேருந்து நம்ம கவர்மெண்ட் பஸ்ஸில் எப்படி வந்தோமோ அதே மாதிரியே போக போகிறோம். அங்கேருந்து எனக்கு பஸ் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ருபீஸ் சார்ஜஸ் ஆச்சு. இங்கே வெளியே வந்தீங்கன்னா அமுதம் பேக்கரின்னு ஒரு பேக்கரி இருக்கும். அங்கே டீ சூப்பராக இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வெயிட் பண்ணிங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் பஸ் வந்துடும். அப்படியே நம்ம கிளம்பிடலாம். இந்த ட்ரிப்புக்கு வெறும் என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு, பஸ் காஸ்ட்டு, என்னோடய ஃபுட்டு எல்லாம் சேர்த்தியே ஒரு டூ ஹண்ட்ரட் தான் செலவாயிருக்கும், எக்ஸ்ட்ரா எதுவுமே இல்லாமல். நீங்களும் கண்டிப்பாக ஃப்ரீயாக இருக்கும்போது ஒன் டே குழந்தைங்களோட ஃபேமிலியோட கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஏவி.